ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இந்த வேஸ்ட்டான சோப்பு நிறைய இருக்கும். அதெல்லாம் எடுத்து நம்ம கீழே போடாமல் அதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஹேண்ட் வாஷ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சோப்பு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஹேண்ட் வாஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இதில் உள்ள அந்த சோப்பு எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக நம்ம பிச்சு போட்டுட்டு, இது டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ நம்ம வந்து அதை மெல்ட் பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த சோப்பை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாதி சோப்பு எடுத்திருக்கேன். நான் பாதி இது வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறேன், பாதி இது சோப் பண்ண போகிறேன். இப்போ ஒரு சட்டியில் நல்லா தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த கிண்ணத்தில் உள்ள சோப்பை அதில் போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க அந்த சோப்பு மேலே, இல்லாட்டினா கெட்டியாக வரும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ணிக்குவோம். இது நல்லா இப்போ மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்படி பாதி பாதியாக பிச்சு போட்டது இது மெல்ட் ஆக ரொம்ப டைம் எடுத்துருச்சு. நான் அடுத்து வந்து சோப் பண்ணும்போது அதை என்ன பண்ணிட்டேன்னா, நல்லா துருவிட்டேன், ஸ்க்ராப் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா இப்படி மெல்ட் ஆகி வரும்போது கொஞ்சம் நல்லா இந்த இப்படி கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு வந்துருச்சு. லிக்விட் பதத்துக்கு வரும்போது இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இதை அதுக்கப்புறம் நம்ம என்ன கொஞ்ச நேரம் ஆற விட போகிறோம். அந்த சோப்பு குட்டி குட்டியாக இருக்கிறது வந்து அது கடைசி வரைக்கும் மெல்ட் ஆகவே இல்லை. அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப மெல்ட் ஆகணுன்ற இல்லை, இது ஓரளவுக்கு மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் நான் இதை அப்படியே கொஞ்சம் ஊற்றிக்க போகிறேன். இதை நல்லா ஊற்றிட்டு ஃபுல்லாக அந்த பாட்டில் ஃபுல்லாக ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இதை நல்லா தண்ணி நிறையா ஊற்றலை, கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை ஒரு லிக்விட் பதத்துக்கு வர அளவுக்கு இதை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுட்டு இப்போ இதை நம்ம கையில் நான் ஊற்றி பாருங்கள். இதை நம்ம அவ்வளோதான், இதை ஹேண்ட் வாஷ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இதில் வந்து நம்ம இது காலி ஆகிறதுக்குள்ளே அடுத்து நம்மளுக்கு குட்டி குட்டி சோப்பு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பேட்ச் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே வச்சுட்டு இப்போ அடுத்து சோப் பண்ணலாம். இப்போ சோப் பண்ணுறதுக்கு நான் அந்த இதெல்லாம் ஃபுல்லாக குட்டி குட்டியாக நல்லா ஸ்க்ராப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஸ்க்ராப் பண்ணதுக்கப்புறம் இதையும் அதே மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ நான் மெல்ட் பண்ண போகிறேன். இது இப்போ இந்த கிண்ணத்தில் போட்டு இது கொஞ்சம் சீக்கிரம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதுலேயும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகிற அளவுக்கு வச்சுக்கணும். நம்ம தண்ணி ஊற்றலைன்னா அந்த சோப்பு வந்து ரொம்ப கெட்டியாகி ஒரு மாதிரி ஆகுது. இது அதனால் நம்ம தண்ணியை நல்லா நிறைய ஊற்றாமல் ஒரு கால் டம்ளர் அளவு, கால் டம்ளருக்கும் கம்மியாக கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இது ஆக்சுவலாக ஏன் கருப்பாக இருக்குன்னா, நான் ஆக்சுவலாக சார்கோல் சோப்பு இது எல்லாமே இருந்துச்சு அதுக்குள்ளே, அதனால இந்த கலரில் இருக்குது. இப்போ இதோட நான் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சம் நலுங்கு மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் இது எல்லாத்தையும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம நார்மலாக அந்த சோப்பு எல்லா சோப்பும் மிக்ஸ் ஆகிருக்கா, ஸோ அதனால் இதில் கொஞ்சம் வேறு ஏதாவது ஃப்ளேவர் கலந்துக்கலாம், இல்லை நம்ம ஃபேஸ் பேக் போடுற இதை கலந்துக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் தக்காளி ஜூஸ் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு ஜூஸ் ஊற்றிக்கலாம், எசென்ஷியல் ஆயில் ஊற்றிக்கலாம். எதுனாலும் விட்டமின் இ கேப்சூல் அதை போட்டுக்கலாம். நம்மளுக்கு எது தேவையோ அதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நலுங்கு மாவும் அரிசி மாவும் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு சும்மா ஒரு பிளாஸ்டிக் கப்பில் அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அதில் நான் இதை ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி நல்லா அந்த சோப் ஷேப்புக்கு வரும். நம்மளுக்கு என்ன ஷேப்பு அந்த இப்போ பிளாஸ்டிக் கண்டெய்னர் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு சோப்பு வரும். இதை நல்லா ஊற்றிட்டு இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா அதை ஃப்ரீசரில் தூக்கி வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா 1 ஹவரில் ரெடி ஆயிரும். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம அதை வெளியில் எடுத்து பார்க்கலாம். வெளியில் எடுத்துட்டோம்னா இப்படி தான் இருக்கும். நல்ல சோப்பு ரெடி ஆயிரும். இப்போ அதை நம்ம வெளியில் அன்மோல்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை அந்த பாக்ஸ்லேருந்து எடுக்கிறேன். நம்ம ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கனால அது அழகாக வெளியில் வந்துடும். நம்ம இப்படி ஒரு கவுத்து கவுத்துனோம்னா அப்படி வெளியில் வந்துடும். இதை எடுத்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது பாருங்கள். எப்பயும் போல் தான் நம்ம சோப் யூஸ் பண்ணுறது தான். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா நலுங்கு மாவும் அரிசி மாவும் யூஸ் பண்ணியிருக்கனால கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு ஃபேஸுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை கையில் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நார்மல் சோப்பு மாதிரி தான் இருக்கும். இது சீக்கிரம்லாம் எப்பயும் போல் கரையும். அவ்வளோதான். இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வேஸ்ட்டாக கீழே போடுறதுக்கு பதிலாக நம்ம இப்படி ஒரு சோப்பு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.